இப்ப அடுத்தது நாலாவது வகை, தௌபாவுடைய நாலாவது வகை என்னென்றா, கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால். இதுவும் அடியார்களுக்கு செய்யறது தான். ஆனா கொலை குற்றத்தை தனியா என்ன செய்யறாரு, பிரிக்கிறார். ஏன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறார். அந்த மாதிரி செய்திருந்தால் வஹாத அஸ்அபு துனூபி மஹ்ரஜா, வெளியேறுவதற்கு சிரமமான பாவம் என்றார். இது வெளியேறுவதற்கு சிரமமான பாவம். ஏண்டா உயிரோடு இருந்தா, அந்த நபர் உயிரோடு இருந்தா அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறது, அவனுக்கு ஹுக்கூக்களை செய்யறது வேறு. இப்ப அவனோட வாழ்க்கையை முடிச்சுட்டாய், இப்ப அவன்கிட்ட நீ எங்க என்ன கேட்க, மன்னிப்பு கேட்கிறேன்டா கூட மறுமையில தான் நீ இப்ப அவனை என்ன செய்ய போற, சந்திக்க போற. வாரிசுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. வாரிசுகள் மன்னிக்கலும் வேணுமெண்டா, அதான் சொத்துக்கு இதில் எடுத்து மன்னிக்கலும், அவன்கிட்ட உசுறு போயிட்டே, இதுக்கு என்ன நீ செய்ய போற? எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் வருது என்னன்னு சொன்னால், ஒரு முஸ்லிம் வந்து ஃபி ஃபுஸ்ஹத்தின் மின் தீனிஹி, தன்னை மார்க்கத்தில் ஒரு சுதந்திரத்தோடே இருக்கிறான், மாலம் யூசிப் தமன், கொலையில் ஈடுபடாத வரைக்கும். நிறைய பாவங்கள் அப்படி இப்படி செஞ்சாலும் வெளியேறதுக்கான வழி அவனுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டு, ஒரு இன்டர்வல் இருந்து கொண்டே இருக்கு. ஃபுஸ்ஹான ஒரு இன்டர்வல் இருந்து கொண்டே இருக்குது. என்றைக்கு கொலையில ஈடுபடுறானோ நெருக்கிட்டான். அவன் என்ன செஞ்சிட்டான், தன் தௌபாவுடைய வாசலை நெருக்கி விட்டான் அப்படி என்று ஹதீஸ்ல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இவர் என்ன செய்யறாருன்னா ஒரு செய்தி சொல்றாரு. அவரிடத்துல ஹசன் தரத்தில் உள்ள ஒரு செய்தி, இமாம் இப்னு ஹசம் இடத்துல, மனிஸ்ததா அல்லா யஹூல பைனஹு வ பைனல் ஜன்னதி வகத் ஆயனஹா வ ஷம்ம ரீஹஹா மில்உ மிஹ்ஜமின் மின் தமி இம்ரிஇன் முஸ்லிமின் ஃபல்யஃஅல். சொர்க்கத்தை நேர கண்டு சொர்க்கத்துடைய வாசம் அடிக்கிற நேரத்தில் சொர்க்கத்துக்கு தடையாகின்ற கொலை போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்க முடியும் என்றால் அவர் அதை தவிர்த்து விடட்டும் நாங்கள் சொல்லலாம். அதாவது அதுல முயற்சி எடுங்க. அதாவது சொர்க்கத்தை கண்டாரு, சொர்க்கத்துல வாசம் அவருக்கு அடிக்கணும், அவ்வளவு நல்ல மல்கள். ஆனா தடுக்கப்படுறாரு. ஏன்? கொலை. கொலையால் என்ன செய்யறாரு, தடுக்கப்படுறாரு. நம்ம நினைச்சிடப்படாது கொலை சப்ஜெக்டுக்கும் நமக்கும் பெரிய தூரம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சில நல்ல மக்கள் கொலையில ஈடுபடுவதற்கு திடீர் ஆத்திரங்கள் காரணமாக இருந்தது. திடீர் ஆத்திரங்கள் என்ன காரணமாக இருந்தது. நினைச்சே பார்த்திக்க மாட்டாங்க. ஒரு சம்பவத்துடைய அதிர்ச்சியின் காரணமாக என்ன நடந்தாலும் பரவாயில்லை பக்கத்தில் உள்ள ஆயுதத்தை செஞ்சிருவாங்க, எடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. இவர் தான் இவர் கொலை செய்யக்கூடியவரான்னு நினைக்க கூடாத மக்கள் எல்லாம், நினைக்காத மக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த மாதிரி செய்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அவர் என்ன செய்யறாரு, இதை பதிவு செய்யறாரு. இந்த மிக பெரும் பாவத்தை யார் செய்யறாரோ அவருடைய தௌபா என்னண்டா, முதலாவது கொலை செய்யப்பட்டவருடைய பொறுப்பாளர் இருக்கிறாங்க, வலி, அவர்கிட்ட போய் மரண தண்டனை என்ன செய்ய, நிறைவேற்றுங்க. அதாவது அரசாங்கத்துக்கு கீழே அரசாங்கத்துடைய அனுமதியோடு அந்த மரண தண்டனை என்ன செய்ய, நிறைவேற்றுங்க என்று சொல்லணும். அப்போ அவர் அதுக்குரிய பழி தீர்க்கப்பட்டு விட்டால் அவர் நேர்மையாக என்ன நடந்து கொண்டார். எஞ்சிய ஒரு பகுதி இருக்குது, ஆனால் அவர் நேர்மையாக நடந்து கொண்டார். வைன் அஃபா உ கசுர கத்லாஹு, அல்லது அவர் மன்னித்து விட்டாங்கடா, சரியா? வைன் அஃபா அவு கசுர கத்லா, அவர் மன்னித்து விட்டார். அல்லது இவர் செஞ்ச கொலைகள் மிகவும் அதிகமாக இருந்தால், யாரு இவர் ஒன்று ரெண்டு கொலை அல்ல, ஆட்சியாளர்களோட கொலை போல, இராணுவ வீரர்கள் அத்துமீறதை போல, அதே போல இந்த ரவுடிசம் பண்ணி வழங்கிட்டா அண்டர்வேல்டுன்னு நடத்தி இந்த மாதிரி கண்ட கண்ட உயிர்கள் லட்சக்கணக்குக்கு 50,000க்கும் 20,000க்கும் கொலைகள் இந்த மாதிரி நிறைய செஞ்சிருந்தாண்டா ஃபல் எல்சமில் ஜிஹாத், எங்கேயாவது ஒரு இஸ்லாமிய அரசுக்கு கீழே நடக்கக்கூடிய சரியான இஸ்லாமிய அரசுக்கு கீழே நடக்கக்கூடிய ஒரு உயிர் போராட்டத்தில், ஜிஹாதுடைய போராட்டத்தில் அவர் போய் என்ன செய்யட்டும், கலந்து கொள்ளட்டும். வல்ய தஅர்ரத லிஷஹாதத்தி ஜஹ்தஹு, முழு முயற்சியாக ஷஹீதாவதற்கு அவர் முயற்சி எடுக்கட்டும், தன்னைய அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாவதற்கு அவர் முயற்சி எடுக்கட்டும். ஃபமா அர்ஜு ஐ யுகஃபிர அன்ஹு ஃபிஅலு ஷைஇன் கைரஹா, நான் நினைக்கல இதை தவிர வேறொன்று அது என்ன அவருக்கு பரிகாரமாக அமையும் என்று நான் நினைக்கவில்லை. ஃபைன் அதரத முஅதரது பில் ஹதீஸ் அல்லதி ஃபீஹி அன்ன ரஜுலன் கத்தல மிஅத்தன் சும்ம தாப அத்கலஹுல்லாஹுல் ஜன்னா, 100 பேரை கொண்டு ஒருவர் சொர்க்கம் நுழைந்தார்னு ஒரு ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை வச்சு நான் சொன்னதுக்கு யாராவது என்ன ஒரு விமர்சித்து பேசினா, அதாவது அல்லாஹ் தௌபா செஞ்சு தானே இருக்கிறான், அந்த தௌபாவுடைய இது சின்னது, அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது, ஏண்டா இப்படி ஒரு ஹதீஸ் தான் இருக்குன்னா அதில் ஆதாரம் இல்லை. அவர் சொல்ற அந்த ஹதீஸ்ல என்னது அவருக்கு ஆதாரம் இல்லை. அதுக்கு பல விஷயங்கள் சொல்றாரு. என்னண்டா இது எங்கட முன்னால நடந்த சம்பவம், ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்த சம்பவம் இல்லை, பனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்த சம்பவம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், சூரா மாஇதா 48 வசனம், லிகுல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாங்கள் ஒரு வழிமுறையும் ஒரு மார்க்கத்தையும் ஆக்கியிருக்கிறோம். நபிமார்களுடைய அகீதாலாம் உண்டு, கொள்கையெல்லாம் உண்டு, பிரச்சாரம் எல்லாம் உண்டு. ஆனா வழிமுறைகள் மூசா சாத்திர சரியா வேற, அதே போல மற்ற என்ன நூஹ் சாத்திர சரியா வேற, அப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சட்டங்கள் என்ன செஞ்சது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டமாக என்ன மாறாது. எங்களுடைய சட்டத்துக்கு ஆதாரம் இருக்கணும். அவங்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டம் சொன்னா அதுக்கு ஆதாரம் என்ன செய்யணும் இருக்கணும். ரசூலாங்க அங்கீகரிச்சதாகவோ ஆதாரம் பலப்படுத்தியதாகவோ ஒரு செய்தி என்ன செய்யணும் இருக்கணும். அப்படி இல்லாமல் அவர்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டமாக என்ன செய்யாது, மாறாது. எங்களுக்கு 5 நேரம் தொழுகை, அவர்களுக்கு 5 நேரம் தொழுகை என்ன செய்யல இருக்கல. எங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, மற்றவங்களுக்கு அதை என்ன செய்யல இருக்கல. ரமலான் என்ற கடமையான நோன்பு அவங்களுக்கு என்ன செய்யல இருக்கல, எங்களுக்கு இருக்குது. அவங்களுக்குள்ள எத்தனையோ விஷயம் எங்களுக்கு என்ன செய்யல இருக்கல. அவர்களை விட எங்களுக்கு லேசு தரப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம தொழுகையில் என்ன சொல்றோம், வலா துஹம்மில்னா, அதாவது வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா, எங்களுக்கு முன்னால் உள்ள மக்களுக்கு சுமத்தப்பட்ட சுமை போல எங்களுக்கு என்ன செஞ்சிடாது, சுமத்தி விடாது அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் அப்படின்னு இந்த வாதங்களை வச்சு சொல்றாரு. அடுத்தது அன்றைக்கு அவருடைய தௌபால ஒரு பகுதியாக இருந்துச்சு, எந்த பாவம் நடந்துச்சோ அந்த ஊரை விட்டு வெளியேறுறது. அந்த அந்த 100 கொலை செஞ்சவர் என்ன செஞ்சாரு, அந்த ஊரை விட்டு வெளியேற சொன்ன. இப்படி ஒரு சரியா எங்க இடத்துல என்ன இல்லை, தௌபா செய்யற ஒரு ஊரை விட்டு வெளியேறணும் என்ன நிபந்தனை எங்களுடைய சரியால என்ன அது இல்லை. எனவே இது அந்த மக்களுக்கு மட்டும்தான் என்ன உரிய விஷயம். அவர்களுடைய சட்டம் எங்களுக்கு சட்டமாக என்ன செய்யாது, வராது என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் இந்த செய்தியில அந்த 100 கொலை செஞ்சவர் முஸ்லீமா இருந்தார்னு எந்த செய்தியும் என்ன இல்லை. காஃபிரா கூட என்ன செஞ்சுக்கலாம், அந்த 100 கொலையில் ஈடுபட்டவர் காஃபிரா கூட இருந்திருக்கலாம், அவர் திருந்துறதுக்கு தான் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அதை கேட்டிருக்கலாம். எனவே அவர் திருந்திருக்கலாம். அதுக்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வந்து திருந்தினார் என்று சொன்னா அது வந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வார நேரத்தில் அவருடைய எல்லா பாவங்களும் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்பட்டு விடும். கடந்த கால எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். இப்போ இந்த இடத்துல இந்த நுக்தா வந்து முக்கியமானது. காபிராக இருந்திருக்கலாம்ன்றது வணங்கிட்டா, காபிரா இருந்து ஏன்னா அதுல வந்து முஸ்லீம் தான் அதுல என்ன செய்யல, எந்த செய்தியும் வரல. தௌபான்ற வார்த்தை மட்டும் தான் எங்களுக்கு முஸ்லீம் எடுத்துக்கான அடையாளமா இருக்குது. ஆனா தௌபா என்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல காபிர்களுக்கு நிறைய என்ன செய்யறான், யூஸ் பண்றான். அவர்கள் ஃபைன் தாபு, அவர்கள் என்ன தௌபா செய்து பின்னர் ஜக்காத்து கொடுத்து தொழுது வந்தால் அவர்களும் உங்களை போன்ற என்னது இஹ்வானுக்கும் ஃபித்தீன், உங்களை போன்ற முஸ்லீம்கள் தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப தௌபா யாருக்கு சொல்லப்படுது? முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தௌபா தான், முஸ்லீம்களுக்கும் என்ன தௌபா தான். எனவே அந்த அடிப்படையிலும் இதை என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுல கீழே வந்து குறிப்பு எழுதுறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அதான் சரியானது. இப்னு ஹஸ்முடைய இந்த அதான் நிலைப்பாடு வந்து காஃபிரா இல்லையான்ற ஒரு விஷயம் அது நியாயமா இருக்கலாம். ஆனா தௌபாவுடைய விஷயத்துல இந்த நிலைப்பாடு என்ன பிழையானது. அந்த இடத்துல அந்த ஹதீதுல தௌபாவுடைய ஒரு நிபந்தனையாக ஊரை விட்டு வெளியேறது சொல்லப்படலை. அந்த ஹதீஸ்ல தௌபாவுடைய நிபந்தனையாக சொல்லப்படலை. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அதில் அடிக்குறிப்பு எழுத சொல்றாருண்டா, எப்பயுமே பாவம் செஞ்சுட்டு அறிந்து தௌபா செஞ்சு விலகுற மனிதனுக்கு மிகவும் சிறந்தது அவன் பாவம் செஞ்சு கொண்டிருந்த சூழலை மாத்துறது. அவன் பாவம் செய்து கொண்டிருந்த சூழலை மாத்துறது. இது பிறகு சினிமா கேட்க மாட்டேன், படம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது. ஆனா அதே ஃப்ரெண்டோட தான் உட்கார்ந்துட்டு இருக்கிற அதே ரூம்ல எப்படி இருக்கிறது? எவன் ரூம்மேட்டா இருந்தானோ அந்த பாவியோட தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது. ஆனா இன்னைக்கு பூரா ஒன்றும் பார்க்கலன்றது. அவன் டைமுக்கு டைமும் போவான் கூட்டிக்கிட்டு, அவன் டைமுக்கு கூட்டிட்டு போயிடுவான், சாராயம் குடிக்கலன்னு தௌபா செஞ்சிருது. ஆனா அவன் அங்கதான் இருந்துட்டு இருக்கிறான். சரியா அசருக்கு அப்புறம் கொண்டு வந்து வச்சிடறான் பொட்டில். என்ன செய்ய, அவன் இவனோட சேர்ந்து குடிக்க வேண்டிய முதல்ல ரூமை மாத்து. கேட்டா சொல்றான் எக்ஸ்பென்சிவ் என்ற. அப்ப நரகம். இப்போ இதெல்லாம் சிந்திக்க தெரியாத விஷயம். சூழலை மாத்துறது. அந்த அடிப்படையில் அவருக்கு சொல்லப்பட்டது இந்த ஊரை விட்டு என்ன செஞ்சிரு, நீ வெளியே பேத்துரு என்று சொல்லப்பட்டதை தவிர நிபந்தனையாக என்ன செய்யலது சொல்லப்படவில்லை. நிபந்தனையாக அது சொல்லப்படவில்லை. அடுத்த 100 கொலைக்கான தௌபா அப்படி என்று சொல்றதுக்கான எங்களுக்கும் சரியான ஆதாரம் இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் தஆலா இணை வைப்பதை என்ன செய்வதில்லை, மன்னிப்பதில்லை. வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அது அல்லாதவற்றை நாடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், மன்னிக்கிறான் என்பது நேரடி குர்ஆன் வசனம். அப்ப அது எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தவராக இருந்தாலும் சரி அதே நிபந்தனை தான். இஸ்லாத்துக்கு வருகின்றவருக்கு அதுக்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுறதுல ஷிர்கு பல கொலைகளும் அகப்படுமாக இருந்தா, அதே மாதிரி தான் ஒரு முஸ்லிமுக்கும் என்ன அந்த மாதிரி கொலை செஞ்சிருந்தா தௌபா என்ற வாசல் என்ன செய்யப்பட மாட்டாது, மூடப்பட மாட்டாது என்ற நிலைப்பாடு தான் சரியானது. ஆனா ஒரு விஷயம் உண்மை, மற்ற பாவங்களை போலல்ல, லக்கத் ஹஜ்ஜர வாசியான், ஒரு விசாலமான பகுதி அந்த இடத்துல என்ன செய்யுது, சுருங்கிறது. மத்த மத்த பாவங்கள்ல தௌபா செய்யறது வேற, கொலை குற்றத்துக்கான தௌபா என்னது செய்யறது வேற அப்படின்றது நம்ம என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கொள்றோம். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு வாசல் அடைக்குது. நாளை மறுமையில மற்ற அமல்களுக்கெல்லாம் எடுத்து கொடுப்பான். ஆனா கொலை செஞ்சது என்றதை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நல்லமல்கள் அவன் மீது சுமத்தப்படும் எங்கட என்றது எங்களுக்கு தெரியாது. அதனால அது ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு என்ற அந்த சப்ஜெக்ட் மட்டும் என்னது மிகவும் சரியானது சொல்லி என்ன செய்யறாரு, ஃபஹாதா ஜவாபு மா சஅல்தும் அன்ஹு, இதான் நீங்க கேட்ட என்ன அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா எங்களையும் உங்களையும் இஹ்வானன் அலா சுரூரின் முத்தகாபிலின், சொர்க்கத்தில் ஒருவருக்கொருவர் முகம் பார்க்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எங்களை சொர்க்கத்திலே அந்த விசாலமான சிம்மாசனங்கள் கட்டில்களை அல்லாஹு தாலா ஆக்குவானாக என்ற அந்த குர்ஆன் வசனத்தை சூரா ஹிஜ்ர் 47வது வசனத்தை சொல்லி ஆமீன் அப்படி என்று சொல்லி அந்த துவா அல்லாஹ்வை புகழ்ந்து இதை முடிக்கிறார். பத்தா கேள்வியே அப்போ அந்த கேள்வி இதில் முடியுது. நான் இதை இப்போ எடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, இந்த சொல்லப்பட்ட மூணு, ஒன்று நஃபில்களை பற்றி கேட்ட அந்த சப்ஜெக்டும், அடுத்ததாக வந்து என்ன எது அல்லாஹ் அதை துவா கபூல் ஆகிறது முதலாம் வானத்துக்கு இறங்கி அரசிலிருந்து அல்லாஹு தாலா இறங்கி வரக்கூடிய, நம்ம அதில் அரசிலிருந்துன்னு சொல்லக்கூடாது, அல்லாஹு தாலா இறங்கி வரக்கூடிய முதலாம் வானத்துக்கு இறங்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வில் அல்லாஹு தாலா அதாவது துவா கபூலா துவாக்களை அங்கீகரிப்பாண்டு வருது, அதை எப்படி என்ன செய்யணும் புரிஞ்சு கொள்ளணும் என்ற பகுதி, தௌபாவுடைய பகுதி, இந்த அமல் ரிலேட்டடாகி ஈமானிய படித்தரங்கள், பாவங்களுக்கான பரிகாரம், பெரும்பாவங்களுடைய தரப்படுத்தல்கள், அதுக்கப்புறம் நஃபில்களில் எது சிறந்தது அப்படின்னு சொல்றது, அடுத்த துவா எப்படி கபூலாகும் என்பதை புரிந்து கொள்வது, அல்லது தௌபாவுடைய வகைகள் என்ற பகுதி வரைக்கும் என்ன செஞ்சிட்டோம் நம்ம பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன செய்வோம் பார்ப்போம். இன்ஷா.